Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவேல் 2:21. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 79வது சுதந்திர தின விழாவை அனுசரிக்கின்ற நாம் இன்று நமது தேசம் இந்தியாவிற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். விசேஷமாக கர்த்தர் இந்த நாளிலே நமது தேசத்தை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற இந்த உற்சாகமான ஜீவ அப்பத்தை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம் இந்திய தேச மக்கள் அனைவரையும் ரட்சிக்க கர்த்தர் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் நமது இந்திய தேசத்திற்காக கர்த்தரிடம் மன்றாடி ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். இந்திய தேசம் இயேசுவுக்கே என்ற முழக்கம் நம் காதுகளில் கேட்க கர்த்தர் கிருபை செய்வாராக. இந்திய மக்கள் அனைவரும் ரட்சிக்கப்பட நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்த வேண்டும். அவருக்கென்று நமது வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம் தேசத்தை பாதுகாத்து அனைத்து இயற்கை சீற்றங்களிலும் சீதோஷண சூழ்நிலைகளிலும் வறுமை போன்ற காரியங்களில் நின்றும் நம்மை பாதுகாத்து வழிநடத்துவார். விசேஷமாக நாட்டை ஆளுகின்ற தலைவர்களை ஆசீர்வதித்து நல்வழிப்படுத்தி மக்களை சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் ரட்சிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். இன்றைய நாளிலே நமது இந்திய தேசத்திற்காக ஜெபிக்க நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். 79வது சுதந்திர தின விழாவை காணக்கூடிய பெரிய கிருபையை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. எங்கள் தேசத்திற்காக பாரத்தோடு ஆத்தும தாகத்தோடு ஜெபிக்க எங்களுக்கு நீர் கொடுத்த வாய்ப்பிற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். பல்வேறு மொழி இன மக்கள் வாழுகின்ற இந்திய தேசத்திலே நீரே ஜீவனுள்ள தேவன் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவரே, எங்கள் தேசத்திலே காணப்படுகின்ற பல்வேறு சீர்கேடுகள், இன்னும் மத கலவரங்கள் மற்றுமாக இயற்கை சீற்றங்கள், இவைகளினால் அநேக உயிரிழப்புகள் காணப்படுகின்றன. கர்த்தாவே, ஒவ்வொரு ஆத்துமாவையும் ரட்சித்து மீட்டு நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் எங்கள் நாட்டையும் உமது கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நாட்டை ஆள்கின்ற தலைவர்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். நீர் ஞானத்தை தந்து ஆண்டவரே, இந்த தேசத்தை சீரிய முறையிலே வழிநடத்த பல திட்டங்களை தீட்டி ஏழை எளிய மக்களை காக்க நீர் கிருபை புரிவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.